Thinnai Kalvi YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றேன். நான் உங்கள் நண்பன் முகவை அக்பர். பிரதமர் modi அவர்கள் நீட் தேர்வு வினாத்தாள் கசிவு நடைபெற்றிருக்கு அப்படின்னு ஒத்துக்கிறாரு. அவருடைய அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய ஒன்றிய கல்வி அமைச்சகத்தினுடைய இயக்குனர் என்ன சொல்றாருன்னா, அப்படிலாம் எந்த விதமான நிகழ்வும் நடக்கலை அப்படின்னு அவர் சொல்றாரு. இன்னொரு பக்கம் உச்சநீதிமன்றம் என்ன செய்யுது அப்படின்னா, இந்த வினாத்தாள் கசிவு நடைபெற்றது உண்மைதான் அப்படின்னு அவங்க உறுதிப்படுத்துறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம அண்ணாமலை வந்து என்ன சொல்றாங்கன்னா, கொஞ்சோண்டு கசிஞ்சிருக்குப்பா அப்படிங்கிற மாதிரி பேட்டி கொடுக்குறாரு. உண்மையிலேயே மாணவருடைய எதிர்காலம் என்னவாகும், இந்த வினாத்தாள் கசிவுனால மறு தேர்வு நடத்தப்படுமா அப்படிங்கிறத பத்திலாம் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்ப்போம். இது வரைக்கும் நீங்க Thinnai Kalvi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க.
குழந்தைகளே, பாடத்தை ஆரம்பிக்கலாமா?
நீட் தேர்வை இந்தியா முழுவதும் லட்சக்கணக்கான மாணவர்கள் வந்து எழுதியிருக்காங்க. தங்களுடைய எதிர்காலம் இதுதான், மருத்துவ படிப்புக்கு நம்ம போயிடலாம் அப்படின்னு நம்பிக்கிட்டு இருக்கிற இந்த வேலையில வினாத்தாள் வந்து கசிஞ்சிருக்கு, லீக் ஆயிருக்கு. பல லட்சங்களை கொடுத்து சில பேர் அதை வாங்கி திருட்டுத்தனமாக தேர்வு எழுதியிருக்காங்க அப்படிங்கிற செய்தி பேரதிர்ச்சியா இருக்கு. நீட் தேர்வு மீது கட்டப்பட்ட புனிதத்தன்மை எல்லாமே உடஞ்சு போயிருக்கு. இதனாலதான் தமிழ்நாட்டுல நம்ம நீட் தேர்வு வேணாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த முன்னெடுக்கிறோம். இது சம்பந்தமா உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லுது அப்படின்னா, வினாத்தாள் முறைகேடாக கசிந்தது உண்மைதான், அதே போல நீட் தேர்வு மீது கட்டமைக்கப்பட்ட புனிதத்தன்மை அனைத்துமே சுக்குநூறாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தலைமை நீதிபதி சந்திரசூட், பர்திவாலா, மனோஜ் மிஸ்ரா அமர்வு இந்த விஷயத்த சொல்லியிருக்காங்க. அவங்க அதுக்கப்புறம் கிளியரா வந்து ஒரு விஷயத்த மென்ஷன் பண்ணி பேசியிருக்காங்க. அது என்ன அப்படின்னா, நீட் தேர்வுல வினாத்தாள் கசிந்துள்ளது தெளிவாக தெரியுது. இதுல நியாயப்படி ஒருத்தவங்க தேர்வு எழுதியிருப்பாங்க மாணவர்கள், முறைகேடா தேர்வு எழுதினவங்க யாரு அப்படின்னு பிரிக்க முடியுமா, ஆராய முடியுமா அப்படின்னு ஒரு கொஸ்டின் வந்து வச்சிருக்காங்க. தேர்வு நடைமுறையில முறைகேடுகள் பாதித்திருந்தால் மறு தேர்வு நடத்த வேண்டியது அவசியமாகும். நீட் தேர்வின் புனிதத்தன்மை தொலைந்து பொது வெளியில் கசிந்த அந்த தேர்வின் வினாத்தாள் சமூக ஊடகங்களில் பரப்பப்பட்டிருந்தால் மறுதேர்வு நடத்த உத்தரவிட்டாக வேண்டும். முறைகேடுகளில் ஈடுபட்டவர்கள் யார் என்பதை கண்டறிய முடியாவிட்டால் மறுதேர்வு கட்டாயமாக நடத்தணும் அப்படின்னு நீதிபதிகள் வந்து கருத்து தெரிவிச்சிருக்காங்க. நாடாளுமன்றத்தில் பிரதமர் modi அவர்கள் குடியரசுத் தலைவருடைய உரைக்கு நன்றி தெரிவித்து பேசும்போது நீட் வினாத்தாள் கசிஞ்சது உண்மைதான் அப்படின்னு ஒத்துக்கிட்டாரு. ஜூலை ஒன்னாம் தேதி மக்களவையில் பேசின பிரதமர் modi, இந்த நீட் தேர்வு வினாத்தாள் கசிவுல யாரெல்லாம் ஈடுபட்டார்களோ அவர்கள் மீது வந்து கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும், போர்க்கால அடிப்படையில இந்த அரசு வந்து செயல்படும், மாணவர்களுடைய எதிர்காலத்துல விளையாடுறவங்களை நாங்க சும்மா விட மாட்டோம் அப்படின்னு இந்த நீட் தேர்வுல வினாத்தாள் கசிஞ்சது உண்மைதான் அப்படிங்கிறத ஒத்துக்கிட்டார். அதே சமயத்துல உச்ச நீதிமன்றத்துல மனு தாக்கல் செய்த modi அரசுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒன்றிய கல்வி அமைச்சருடைய இயக்குனர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அப்படி எந்த முறைகேடு நடந்ததுக்கான ஆதாரங்கள் எதுவுமே தெளிவா இல்லை. ஆதாரங்கள் இல்லாத போது இந்த நீட் தேர்வை ரத்து செய்யணும் அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொல்ல முடியாதுன்னு அவர் வந்து அவருடைய தரப்பு வாதத்தை வைக்கிறாரு. இதுக்கிடையில கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான், ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தா, ஜூன் பதிமூணாம் தேதி அவர் பேசும்போது நீட்ல எந்த விதமான வினாத்தாள் கசிவுலாம் நடைபெறல அப்படின்னு அவர் பேசுறாரு. திரும்ப மூணு நாள்ல அவருக்கு என்ன மென்டாலிட்டி, யாரு என்ன சொன்னாங்களோ என்னன்னு தெரியல, திரும்ப ஜூன் ப பதினாறாம் தேதியே ஆமா நீட்ல வந்து வினாத்தாள் கசிஞ்சிருக்கு, அது உண்மைதான் அப்படின்னு அவர் ஒத்துக்கிட்டாரு. ஆனா அவருக்கு கீழே இருக்கிற கல்வி அமைச்சருடைய இயக்குனர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த மாதிரிலாம் எதுவுமே நடக்கல அப்படின்னு அவர் சொல்றாரு. சரி, ஒண்ணுமே நடக்கல, வினாத்தாள் கசியல அப்படின்னு வச்சுக்கிட்டா எதற்கு பிரதமர் modi வந்து நாடாளுமன்றத்துல ஒத்துக்கிறாரு, போர்க்கால அடிப்படையில நாங்க வந்து செயல்படுறோம் அப்படின்னு அவர் சொல்றாரு. இன்னொரு பக்கம் சிபிஐ வந்து ஆறு வழக்கு பதிவு செஞ்சு ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம், பீகார், டெல்லியில கிட்டத்தட்ட நூறு பேருக்கு மேல கைது பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் நீங்க வீடியோல எல்லாருமே பாக்குறோம், நியூஸ்ல எல்லாருமே பாக்குறோம். சரி, எதுக்காக அப்ப முறைகேடே நடக்கல அப்படின்னா நீங்க எதுக்கு வந்து கைது பண்ணீங்க? அதுவும் ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசத்துல பிஜேபி ஆட்சி நடக்குது, பீகார்ல பிஜேபியோட கூட்டணி ஆட்சி நடக்குது. இங்கே நீங்க சிபிஐ வச்சு அப்ப நீங்க முறைகேடா யாரையும் கைது பண்ணீங்களா, யாரையும் மிரட்டுனீங்களா? அதாவது ஒரு குற்றமே நடைபெறலைன்னா எதுக்கு வழக்கு பதிவு செய்து கைது பண்ணீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வருமா வராதா? அப்புறம் பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல ஒரு தலைவர் இருக்காரு அண்ணாமலை, அவர்கிட்ட நிருபர்கள் வந்து கேள்வி கேட்கிறாங்க, இந்த மாதிரி வந்து நீட் தேர்வு வினாத்தாள் கசிவை பத்தி உங்களுடைய கருத்து என்னன்னு கேட்கும்போது, ஆமா ஆமா க வினாத்தாள் கசிஞ்சிருக்கு, பெரிய அளவுக்கு இல்லை, கொஞ்சம் பேருக்கு தான் அது வந்து பாதிப்பு, கொஞ்சம் பேருக்கு தான் கசிஞ்சிருக்கு, நிறைய பேருக்கு அது கசியலை அப்படின்னு ரொம்ப அறிவுபூர்வமான ஒரு பதிலை வந்து அவர் சொல்லியிருக்காரு. இப்ப நம்ம என்ன கேள்வி கேட்போம், நீங்க யூபிஎஸ்சி exam, அதாவது இவர் ஒரு ஐபிஎஸ் தானே, நீங்க ஐபிஎஸ் exam எழுதும் போது ப்ரிலிமினரி எக்ஸாம்ல கட் ஆஃப் நூத்தி அஞ்சு அப்படின்னு நம்ம வச்சுக்கிட்டோம்னா நீங்க ஃபெயிலா போயிட்டீங்க, நூத்தி அஞ்சு மார்க் எடுத்து ஃபெயிலா போயிட்டீங்க. ஆனா ஒருத்தர் திருட்டுத்தனமா, ரொம்ப பேர் இல்லை, ஒரு நூறு பேர் என்ன பண்றான் அப்படின்னா கொஸ்டின் பேப்பரை வந்து லீக் பண்ணி அது மூலமா நூத்தி ஐம்பது கட் ஆஃப் அவன் வாங்குறான். நியாயப்படி பாஸ் ஆன உங்களுக்கு அந்த தகுதி இல்லை அப்படின்னு ஒரு சூழ்நிலை ஏற்படும் போது நீங்க கொதிப்பீங்களா, கொதிக்க மாட்டீங்களா? அப்ப இந்தியா முழுவதும் ஆண்டு கணக்குல மாத கணக்குல பாடுபட்டு படித்த மாணவர்கள், உண்மையா பாடுபட்டவர்களுக்கு அதுல வந்து தே தேர்ச்சி கிடைக்காம, அதாவது லீக் பண்ணி காசை கொடுத்து மோசடி பண்ணி கிளியர் பண்ண அவனுக்கு வந்து அந்த வாய்ப்பு போய் சேர்ந்துச்சுன்னா இந்த மாணவர்களுடைய மனநிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத அண்ணாமலை நீங்க சிந்திக்க வேணாமா? இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, உண்மையிலேயே இதுல ஆண்டு கணக்குல படித்த மாணவர்களுடைய எதிர்காலம் தான் கேள்விக்குறியாகுது. இவ்வளவு கஷ்டப்பட்டு தேர்வு எழுதி நான் வந்து தேர்ச்சி பெற்றுவேங்கிற நம்பிக்கையில இருக்கக்கூடியவர்களுக்கு யாரோ ஒருத்தன் லீக் பண்ணி மொத்தத்தையும் வந்து அள்ளிட்டு போறான் அப்படிங்கிற பட்சத்துல அவருடைய மனநிலை மிக மோசமா இருக்கும். இதெல்லாம் எதை காட்டுது அப்படின்னு பார்த்தா modi அரசினுடைய திறனற்ற ஆட்சியை தான் காட்டுது அப்படிங்கிறது தான் உண்மை. இது வரைக்கும் நீங்க Thinnai kalvi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. அடுத்தடுத்த நல்ல வீடியோல உங்களை சந்திக்கின்றேன். அனைவருக்கும் நன்றி.